இருக்கிற மோட்டில் உள்ள சூரிய ஒளியால் மின்சாரம் உற்பத்தி செய்கிற அந்த தகட்டில் உள்ள கண்ணாடி தகட்டில் உள்ள பனிகளை துப்புரவு செய்கிறான். இப்போ ஒரு கிழமைக்கு முதல் செய்த பனி வடிவாக கரைஞ்சி கொட்டுண்ட ஆற்றுல மின்சார உற்பத்தி சரியான குறைவு. நேற்றெல்லாம் நல்ல வெயில், ஆனால் கிடைச்ச மின்சார அளவு வந்து சரியான குறைவு. அதனால் இன்றைக்கு கொஞ்சம் துப்புரவு செய்வோம் கொண்டு போட்டு ஆள் துப்புரவு செய்து கொண்டு இருக்குது. முதல் நிறைய இருந்தது, மெல்ல மெல்ல கலண்டு விட்டுது. ஆனால் சரியான இறுக்கம் பண்ணபடியால் அதால் செய்ய முடியாமல் போனது. இப்போ கொஞ்சம் இளகி இருக்கிறபடியால் அதை தட்டி கீழே தள்ளி இழுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்னன்னு சொல்லி. ஏன்னு சொல்லி சொன்னால் திங்கள் செவ்வாயெல்லாம் நல்ல சூரியன் ஒளி கிடைக்குமென்று சொல்லி வானொலி செய்தி.